விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தங்கை மதிவதனியின் மீது எனக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது, அது என்றைக்கும் இருக்கும். அவர் திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களுள் ஒருவராக இருந்து வருகிறார். ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகள் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழு நேர முட்டுக் கொடுப்பாளராக மாறிவிட்டாரோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னாக்க, திராவிட கழகம் என்பது அது ஒரு அரசியல் இயக்கம் அல்ல, அரசியல் விழிப்புணர்வு இயக்கம், சமூக விழிப்புணர்வு இயக்கமாக தான் தந்தை பெரியார் அவர்கள் அதை கட்டி வளர்த்து எடுத்து வந்திருக்கிறார். தேர்தல் நேரத்துல யாரை ஆதரிக்கணும், இந்த மண்ணிற்கான மக்களுக்கான அரசியல் எதுன்னு பார்த்து அந்த ஆதரவை தெரிவிப்பார். அதற்காக ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் முட்டுக் கொடுக்கிற வேலையை பெரியார் ஒருபோதும் பார்க்க மாட்டார். இன்றைக்கு பெரியாரிய வழியில் இருந்து இந்த திராவிடர் கழகம் தடம் மாறி ஒரு கட்சிக்கு முட்டுக் கொடுக்கிற பணியையே முழு நேர பணியாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் மிகுந்த கவலைக்குரியது. அதற்கு காரணம் தங்கை மதிவதனி அவர்கள் பேசிய பேச்சு. அந்த காணொலியை நீங்களே பாருங்க.
இந்த முறை பெய்த மழையில் மீம்ஸும் போட முடியல, ஒன்னும் போட முடியல. இடுப்பளவு கூட தண்ணி இல்லாத இடத்துல ஏடிஎம்கேவும் பிஜேபியும் நின்னு போட்டோ ஷூட் நடத்தக்கூடிய அளவிற்கு, புயல் எப்போது வந்தது என்று கேட்கக்கூடிய அளவிற்கு சென்னையை மாற்றி காட்டியது திராவிட முன்னேற்ற கழக அரசும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும். சரி, சென்னையை காப்பாத்திட்டோம்னு பார்த்து இந்த பக்கம் திரும்பினா கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை எல்லாம் பயங்கரமான வரலாறு காணாத மழை. வானிலை ஆய்வாளர்களாலேயே அதை வந்து ஒண்ணும் பண்ண முடியல, சொல்ல முடியல. அந்த இடத்தில் யாரை பார்த்து வாரிசு அரசியல்னு எதிர்க்கட்சிகள் சொல்லுகிறார்களோ, யாரை பார்த்து தரக்குறைவாக பேசுகிறார்களோ, இவர் யார் என்று கேட்கிறார்களோ, அந்த துணை முதலமைச்சர் பயணித்த தூரங்களை மட்டும் நல்லா கேட்டுக்கங்க.
நல்லா தூங்குறாரு. அவங்க பையன் அதுக்கு மேல பில்டப் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அவன் எல்லாம் மனுஷனா? இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும். நம்ம ஜனங்க மேலதான் தப்பு. செருப்பு எடுத்து அடிக்கணும் எவனா இருந்தாலும் சரி. அந்த தெருவுல ஒரு பால் பாக்கெட்டுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. ஆளை பார்த்து குடுக்குறாங்க. ஏன் குடுக்குறீங்க? இருபத்தி நாலு ரூபா ஒரு பால் பாக்கெட்டை வந்து ஆளை பார்த்து ஏன் குடுக்குறீங்க? ஒரு பொது
பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்ல வராங்கனாக்க, இந்த புயல் மழை வெள்ளத்தால சென்னை ஒரு அங்குலம் கூட பாதிக்கப்படவில்லை, யாருமே பாதிக்கப்படவில்லை, எங்கேயுமே தண்ணீர் தேங்கவில்லை. இந்த திராவிட மாடல் அரசு அவ்வளவு அழகாக இந்த புயல் மழை வெள்ளத்தை கையாண்டுச்சு, எந்த இடத்துலயும் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காம இருந்துச்சு. இந்த எதிர்கட்சிகளான பிஜேபி, அதிமுக இவங்க தான் முட்டிக்கால் உயரம் தண்ணி எங்கேயாவது இருக்குதான்னு தேடி கண்டுபிடிச்சி அங்க போய் நின்று போட்டோ எடுத்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற ரீதியில மதிவதனி அவர்கள் பேசி வச்சிருக்காங்க. நீங்க பாஜகவை சொன்னீங்கன்னாக்க சரி, நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா போன மழை வெள்ளத்துல அண்ணாமலை அந்த ஆட்டுக்குட்டி என்ன செஞ்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். முட்டுக்கு முட்டிக்கால் உயர தண்ணியில போய் நின்னுக்கிட்டு போட்டுல உக்காந்துக்கிட்டு பக்கத்துல இருக்கணும் எட்ட போங்க, நீங்க பின்னாடி இருந்தா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டிக்கால் தண்ணியில போய் போட்டுல உட்காந்து போட்டோ எடுத்த அண்ணாமலையை நீங்க சொல்றீங்க சரி. அதிமுக என்னைக்கு இங்க அந்த வேலையை பார்த்துச்சு? ஆஹ் என்னைக்கு அதிமுக அந்த வேலையை பார்த்துச்சு?
பேசுறத பார்த்து பேசணும் தங்கை. நீங்க அதிமுக மேல போற போக்குல அப்படியே சேத்தவாரி அடிச்சுட்டு போறது, பிஜேபியும் அதிமுகவும் ஒண்ணுதான்ற மாதிரி போற போக்குல சேத்தவாரி அடிச்சுட்டு போறது, இதெல்லாம் இங்க யாரும் பாத்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இனிமே பதில் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைச்சிடும். அப்போ விழுப்புரமும் கடலூருக்கும் உதயநிதி போனாரு, இவர் தான் போய் எல்லாத்தையும் சரி பண்ணாருன்ற ரீதியில பேசுனீங்கல்ல. விழுப்புரத்துக்கும் கடலூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் முத முதல்ல போனது தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். அவர் போய் இங்க ஒரு பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்க உதயநிதிக்கும் உங்க ஸ்டாலினும் அப்புறமா தான் கிளம்பி போறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்றது எடப்பாடியார் அவர்கள் ஊடகத்தின் மத்தியில போய் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வரைக்குமே இந்த சின்னவரும் உங்க பெரியவரும் சென்னை முழுக்க காஞ்சி போன தரையில நின்னு போட்டோ எடுத்து இவங்க தான் எடுத்தாங்க போட்டோ, எடப்பாடியார் அவர்கள் எடுக்கல. அப்போ காஞ்சி போன தெருவா பார்த்து, தண்ணி நிக்காத தெருவா பார்த்து போட்டோ எடுத்தது யாரு? ஸ்டாலினும் உதயநிதியும் தான். அப்போ நீங்க மாத்தி பேசிட்டீங்க, அதனால அடுத்த தடவை திருத்தி பேசுங்க, சரிங்களா? அப்போ உண்மையாகவே மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடத்துல, பாதிக்கப்பட்ட பகுதிகளில் களத்துல இறங்கி முத முதல்ல அதை உலகத்துக்கு தெரிவித்தது எடப்பாடியார். அவருக்கு பின்னாடிதான் உதயநிதி கிளம்பி போறாரு, ஸ்டாலின் கிளம்பி போறாரு. அது வரைக்கும் சென்னை தான் சொர்க்கம், சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில காய்ந்த வீதிகளா பார்த்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தது உங்க மு க ஸ்டாலினும் உங்க சின்னவரும் தான். அப்போ நீங்க போற போக்குல எதிர்கட்சிகள் அது வெறும் போட்டோ ஷூட் நடத்துறாங்க, இங்க யாருமே மக்கள் பாதிக்கப்படல, யாருமே எல்லாருமே அப்படியே சுபிக்ஷமா இருக்கிறாங்கன்ற மாதிரி பேசுவதை தங்கை மதிவதனி அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். நீங்க பாஜக கூட அதிமுகவை சேர்த்து வச்சு பேசாதீங்க. இன்றைக்கு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக நீங்க பதினாறு கோடி ரூபாய் பாலம் அடிச்சுட்டு போனது, அதை பத்தி தங்கை பேசுவாங்களா? ஏன் அதை பத்தி பேசல? மாடுகள் இருபது மாடுகள் தென்பெண்ணை கெடில மாற்ற ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டு கடல்ல கலந்துச்சு. இன்னைக்கு அந்த வீடியோ வைரல் ஆகுது. இன்னைக்கும் உயிரோட கடலுக்குள்ள தத்தளிக்கிற வீடியோ இன்னைக்கு வெளியானது. அதற்கான மீட்பு பணிகள் ஏதாவது பண்ணீங்களா? சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்டாங்களே, அதை பத்தி பேசுவாங்களா தங்கை மதிவதனி? உங்களுக்கு சென்னையில தண்ணி தேங்கின இடத்துல எங்க கொண்டு போய் உங்களை காட்டணும்? எங்க கூட வாங்க, நாங்க கூட்டு போய் காட்டுறோம். யாருமே பாதிக்கப்படல, துரித கதியில எல்லாத்தையுமே துரிதமா முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, வாங்க எங்கெங்க பாதிப்பு நடந்ததுன்னு நாங்க உங்களை கூட்டிட்டு போயிட்டு கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி எல்லா இடத்துக்கும் நாங்க கூட்டிட்டு போய் காட்டுறோம். அப்பயாவது உங்களுக்கு கண் தெரியுதா? அப்பயாவது என்ன நடக்குதுன்னு தெரியுதான்னு பார்ப்போம். அப்போவாவது நீங்க எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்கறத நிறுத்துவீங்களான்னு பார்ப்போம். அப்போ திராவிட கழகம் தன்னுடைய வழியில் நின்று தவறி போய்விட்டு பல நாள் ஆயிடுச்சு. திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை பாதுகாப்பதில் தான் வீரமணி ஐயா கவனமா இருக்கிறாரே தவிர இந்த மண்ணிற்கான உண்மையான அரசியல் செய்வதில் இருந்து அவர் தவறிவிட்டார். ஒரு கட்சி சார்பை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக ஆட்களை உருவாக்குவதற்கு தான் திராவிட கழகம் இருக்குதா? திமுகவுக்கு முட்டு கொடுக்க ஆட்களை உருவாக்குவதற்கு தான் திராவிட கழகம் வச்சிருக்கீங்களா?
அப்ப திமுக தவறு செஞ்சா அதை சுட்டி காட்டுற வேலை உங்களோட வேலை இல்லையா? தந்தை பெரியார் அவர்கள் இருந்திருந்தார் அதை செய்திருப்பார். தந்தை பெரியார் அவர்கள் இருந்த வரைக்கும் ஆளும் திமுகவா இருந்தாலும் சரி, ஆளும் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, தவறுனா தவறுன்னு தவற சுட்டி காட்டுவார். அவரு மனுஷன், அவரு உண்மையான திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள். ஆனா இன்னைக்கு நீங்க அவ்வளவு தவறுகள் நடக்குது, அவ்வளவு குரல் குளறுபடிகள் நடக்குது, அவ்வளவு வரம்பு மீறல்கள் நடக்குது, அதிகார அத்துமீறல்கள் நடக்குது. ஆனா எல்லாத்துக்கும் திமுகவுக்கு போய் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தப்புன்னா தப்புன்னு சொல்ற தெம்பும் திராணியும் கூட உங்களுக்கு இல்லைன்னா நீங்க எதுக்கு மேடை ஏறி பேசுறீங்க? பாதிப்பே இல்லைன்னு அப்படியே போற போக்குல அப்படியே சொல்லிட்டு போறீங்க. எத்தனை இடத்துல பாதிப்பு உங்களுக்கு காட்டணும்? வாங்க, எத்தனை இடத்துல உங்களுக்கு பாதிப்பு காட்டணும்? அப்போ நீங்க போற போக்குல அதிமுகவின் மீது சேத்தவாரி இறைச்சிட்டு போகாதீங்க. பாஜகவும் அதிமுகவும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு சேரவாரி இறைச்சிட்டு போகாதீங்க. இனிமேல் பதில் உடனுக்குடன் உங்களுக்கு சுட சுட கொடுத்துருவோம் நாங்க. அப்போ நீங்க வழக்கம் போல எல்லாரும் பொத்திக்கிட்டு போயிடுவாங்க, நீங்க பேசுறதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்களுடைய முழு நேரம் முட்டு கொடுக்கிற பணியை தயவு செய்து நிறுத்தி வைங்க. தவறுனா தவறுன்னு சொல்லுங்க, சரின்னா சரின்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் போய் முட்டு கொடுக்கறதுக்காக திராவிட கழகம் உருவாக்கப்படவில்லை. திராவிட கழகத்துக்கே இழுக்க உண்டாக்கி வச்சிருக்கீங்க இப்ப எல்லாரும் சேர்ந்துகிட்டு. அந்த திராவிட கழகம் எவ்வளவு பெரிய சமூக புரட்சி இந்த மண்ணில் ஏற்படுத்தி இருந்தது, அதற்கெல்லாம் மாபெரும் இழுக்க தேடி கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கு போய் முட்டு கொடுக்கறது மட்டுமே முழு நேர வேலையாக இன்னைக்கு திராவிட கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இது அவலத்தின் உச்சம். இனியாவது திராவிட கழகத்தை சார்ந்த தலைவர்கள் தாங்கள் திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் தான் என்பதை உணர்ந்து கொள்வார்களா, அல்லது இந்த சமூக மக்களுக்கானதாக இவர்கள் போராட்டத்தை முன்னெடுப்பாங்களா, அல்லது கடைசி வரைக்கும் கொத்தடிமை போல திமுகவிற்கு முட்டுக் கொடுக்கும் வேலையை தான் பார்ப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே தங்கை மதிவதனி அவர்கள் அப்படி போற போக்குல பாஜக கூட அதிமுக சேர்த்து வச்சு சேரவாரி இறைக்கிறத இத்தோட நிறுத்திக்கிங்க. நன்றி.